மக்களே மக்களே, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? This is Tiruchendur. ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்து முடிச்சிட்டோங்க. ஏம்மா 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 ஏம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் இருந்து அந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு கிலோமீட்டர் போகணும். அப்புறம் அந்த குளத்துல வந்து நம்ம முருகனை பார்க்க ஒரு கிலோமீட்டர் போகணும். என்ன இருக்குங்க கொஞ்சம். ஏம்மா என்ன கஷ்டம் என்ன கஷ்டம், எல்லாம் முருகனுக்காகத்தான். முருகா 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 முருகா. இங்கே பாருங்கள், விபத்து பகுதி மெதுவாக சொல்லுவோம். அதனால் நம்ம வந்து சைடில் ஒதுங்கி மெதுவாக போயிட்டுருக்கோம். என்ன வண்டியாக போகுதுங்க. முருகரை பார்த்துட்டு யூட்டன் போடுறாங்களா இல்லைனா ஆட்களை கொண்டு விட்டுட்டு யூட்டன் போடுறாங்களான்னு தெரில. என்ன வண்டி போகுது. நம்ம பின்னாடி நம்ம ஆளை பாருங்கள், கிஷோர் அவன் போல் ஓட்டி வந்துட்டுருக்கான். பிரதீஷ்ராம் வந்து 1 கிலோமீட்டர் பேக்கில் வந்துட்டுருக்காப்புல. சரி, ரொம்ப இருட்டாயிட்டு, அதனால் பாய் பாய்.